ஒரு வழியா பெங்களூர் ரீச் ஆகிட்டோம். எப்படி ரீச் ஆகிட்டோம்.
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
ரயில்வே ஸ்டேஷனில் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புக்கிங் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால வீடியோ அங்கேருந்து எடுக்க முடியல. ஸோ மேக்ஸிமம் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே ஃபர்ஸ்ட் எபிசோடு கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். மார்க்கெட்டடா இது? 100 ரூபான்னு வைக்கிறானுங்க. ஆ நான் அப்படியே போய் எடுக்கலாம் வீடியோ. வேணாம், நல்லா இருக்கு இடம். ஏய், ஹோட்டலில் கண்ணில் காட்டுவீங்களாடா? பசி பசி வீர போகுது வேற.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விடு. நாதா.
இறங்கணுன்னே நல்லது நடக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு சுத்தி போட்டாலும் நல்லது நடக்க மாட்டேங்குது, கெட்டதுதான் தேடி தேடி நடக்குதுங்க.
ப்ரோ சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு ப்ரோ எனக்கு பெரிய வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி தோக்கலாம்?
ஒரு ஹோட்டல் புக் பண்றது பிரச்சனை முதற்கொண்டு ஒரு சாப்பிட்ற பிரச்சனை வரைக்கும் பெரும்பாடா இருக்கு. ஏன்னா இது எல்லாமே அன்பிளான்ட்னால ஸோ அப்படியே ஸ்ட்ரகிள் இருக்கு. பட் நாங்கள் அதை மாற்றுவோம். அன்பிளான்டு ட்ரிப்பை பெஸ்ட் ட்ரிப்பாக மாற்றுறோம். Wait and see.
ஆரம்பிக்கலாமா?
நாங்கள் போயிட்டு இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ சாப்பிட்டு we will continue guys. Bye.
நன்றி நன்றி நன்றி.
நான் நம்ம சாப்பிட போகிற ஹோட்டல். ஸோ என்ன வேணுமோ பூந்து விளாசு, அவ்வளோதான்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
இதோட போயிட்டு ரூம்ல தான் போக போறேன். 3 இட்லி 50 ரூபா.
Emotional damn it.
என்ன சாப்பிடுவோம் அதான் ரேட்டு. அதிகமாக அதுதான் சொன்னேன். டீ ஒரு பிஸ்கட் பண்ணிட்டு இப்போ சாம இருந்தோம். 2 மணிக்கு மேலே ரூம் கிடச்சிங்கன்னா ரூம் கொடுத்தாங்கன்னா லொக்காலிட்டியில் பார்த்து சாப்பிட டிஃபனு.
ஒரேடியா முடிச்சிடலாம்டா. அது டிஃபனு முடிச்சுட்டு எனக்கு
ரெடி முடிச்சிடும்டா. இந்த சுற்று போனால் லைவ் ஸ்டேஷனும் பஸ் ஸ்டாண்டு தான். அந்த கான்செப்ட் நினச்சிக்கோ. எல்லா ரேட்டும் ஒரே ரேட்டு தான் இங்கே.
இப்ப டீ குடிச்சிட்டு போலான்றியா?
சொல்றது என்னன்னா ஓவரா போட்டீங்கன்னா
யாரா அவன் நடுவுல?
யாரா நீ இவ்வளோ டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்தில் கூட குபீர்னு சிரிப்பு வர்ற மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child. பாரும்ப.
அதாவது இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாக்கு குருமா சால்னா கிடையாது. ஹைலைட்டானது வந்து சாம்பார் சட்னி.
டேய், என்ன இலவிடாது.
நல்ல விஷயம் தான்டா இது. என்ன
ஸோ நம்ம பசங்களோட ரியாக்ஷனை பார்ப்போம் இப்போ பாருங்க. ஏய் சொல்றா, எப்படா இது?
No comments. Simply waste.
Mister organiser எப்படி இருக்கு?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஜி இதுதான் ஜி வேணும். ஆனா இப்படி ஒரு காம்பினேஷன் எங்கன்னா இருக்காடா? பரோட்டாக்கு சாம்பார் சட்னின்ட்டு சட்னி கூட பார்த்தது இல்லடா, சாம்பாரே பார்த்தது இல்லடா. ஆனா இவனுங்க எப்படி இந்த காம்போ கொடுக்குறானுங்க? ஏ அண்ணே, அண்ணே எவ்வளோ தாண்டா இருக்கு? 2 கிலோமீட்டரா?
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ?
ஏண்டா மேப்ல நீ 1 கிலோமீட்டர் தான்டா பார்த்த.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning, oh. And this is just the beginning. I need a big change, help me feel like living. I need a big swing, home runs I'm hitting, and I'll never look back, moving on till I get it all.
Finally நம்ம ஜாலிவுட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் மரணமாக கொண்டு ஒரு ரைட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுறோம். அவனோட வெறித்தனமான வீடியோவாக இருக்கும். இதுக்கப்புறம் கவலைகளை மறந்துட்டு சந்தோஷத்தை தான் மூஞ்சில பார்க்க போகிறோம். Okay, fire guys.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போற.
இங்க வந்து நிக்கிறப்ப எப்படி ஃபீல் ஆகுது தெரியுமா? செமையா இருக்கு.
ரொம்ப குஷியோ?
செம்ம இடமா இருக்கே, பரவாயில்லையே, வளைச்சு போட்டுருக்காங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
Finally we entered. ஆனா அந்த கேமரா எடுத்ததுக்கு 2000 ரூபாய் கேட்டானடா. டேய், அதெல்லாம் மனசா இல்ல.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நம்மளும் காசு கையில இருந்தா கொடுத்துட்டு போலாம் போல. 2000 ரூபாய் இருந்தா. நான் 200 ரூபாய் நினைச்சு சரி கட்டிடலாம் அப்படின்னு நினைச்சேன். இவனுக்கு 2000 ரூபாய்க்கு ஒருத்தனு கேட்டா இல்லடா.
டேய், என்னடா இது இப்படி சத்தம் போட்டு சிரிச்சிட்டு இருக்க?
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தா இப்பதான் புரிஞ்சது. அதான் இப்போ நான் பாத்துக்கிறேன் போ.
ஒரு செம்ம வீடியோ உனக்கு காமிக்கிறேன் பாருங்க. டேய் அப்படியே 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 இல்லை, காஜின் மறு உச்சண்டா நீங்க. ஆமா, பேர் என்ன பண்றது? இந்த முதல்ல இருக்கான் பாத்தீங்களா, எங்க நிக்கிறான் பாத்தீங்களா? யாரா நீங்களா? போங்கடா.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
யாது அடிச்சுக்கிறானுங்கடா.
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு? டீச்சர்.
போட்டோகிராஃபர். ஏய், அங்கதான் நிப்பியா? வாடா தள்ளி தள்ளிவிடா. ஒஸ்தா பண்றானுங்க எல்லாம் வந்து. டேய் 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 டேய்,
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
டேய், இவங்கெல்லாம் கூட்டினா தான் உள்ள புட்டு லாடம் கட்டுருவாங்கடா நம்மள. டேய், ஏன்டா இப்படி பண்றீங்க? அதான் எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டு ட்ரெண்ட் ஆக்குறேன்டா உங்களை எல்லாரும். இருங்கடா. Ride in real the 5D experience. Let's go. நல்லா இருக்குல்ல? இப்போ we are going to the 5D experience guys. செம்மையா இருக்கும். சீட் பெல்ட் போடணும். ஏய் போடணும்டா, தற்கொலை போடணும்டா.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
போட தெரியாம இருக்கிற.
எப்படா போறோம்?
ஃபன் பண்றோம், தெருக்கி விடுறோம்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
தினேஷ் வாண்டடா வந்த மூஞ்சி இதுதான். ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்த சைட்ல எல்லாம் ஓடுன்னு நினைக்கிறேன்டா.
இல்லடா, அது 5Dடா. 5D பார்த்ததில்ல.
ஓ, அந்த சவுண்ட்ஸ்
சவுண்டு, அந்த ட்ரெயின்ல போற மாதிரி.
ஃபர்ஸ்ட் டைமா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்ட்டு.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார், எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சது தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க சார்.
பேக்.
இது ஒரு ஜுராசிக் வண்டி.
Jurassic Park.
Jurassic Park.
Last world.
இவனை கொன்னுடலாமா?
இதுடா.
செம்மையா இருக்க போகுது. ஆதிகால அந்த டைனோசர்கள் எல்லாமே இங்க பார்க்கலாம் போலதுடா.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
எல்லாமே இருக்கும் இங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
பயங்கரமான சினிமா பார்க்க போறோம்.
லெட் ஜெப்லின் பாட்டை போட்டு அப்படி வருவாரா?
ஆமா.
Hi dinosaur, I am coming. ஆமா, உங்க வம்சத்தை சேர்ந்தவன் தான்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
அவன் முன்னாடி அடிச்சுட்டு இருக்கான்டா. இவ்வளவு வேகமா போனா எப்படி இருக்கும்? நான் வரேன்.
அப்போ மூஞ்சிடுறா. விஜய் கலாய்க்கிறான், கடைசியில போட்டு கொடுத்துருவான் உனக்கு.
மிலிட்டரி, நீ எப்ப வந்த?
நான் வந்து ஒரு வாரம் ஆச்சுப்பா.
இங்க பாரு, இங்க பாரு. ஏய் மண்டை அசைக்குதுடா.
என்ன தலையாட்டு?
நீ போன்ல ஒரு நல்ல விஷயம் தான்டா, குவாலிட்டி வேற லெவலில் தெரியும்டா.
ஏய், அதானே பக்கத்துல போய் வாழ்த்து நினைக்கிறேன்.
இது இவன் கிடையாதுடா. இந்த தலைவன் டீரெக்ஸ் ஆடுவான்டா ஒரு ஆட்டம்.
பக்கத்துல வந்து ஆட்டம் ஆட்டம்.
வண்டி ஸ்பீடு ஏறுது. Hi brother, how are you? ஏய், ஆள் ஒருத்தர் நிக்கலடா. அவங்க அந்த அந்த வண்டி வர நின்று இருக்கிறாங்களா? மிகவும் ஆபத்தான பகுதி.
சோலி முடிச்சு.
ஏய், danger zone போ, danger zone.
Danger predators. Ji, unwanted பீப்புள்லாம் cut பண்றேங்க ஜி vlogல.
சொல்ற கக்குடா சொல்றேன். கக்கியாச்சா?
என்ன
பூரா வன்மம். வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல். கக்கிட்டினா போதும்.
என்ன சவுண்ட் விடுறீங்க? நீ பேர் மாதிரி உட்காந்துருக்க.
அப்படி இல்லடா, எல்லாம் வித்தியாசமா இருக்குடா, நல்லா இருக்கு.
கண்ணு திறந்து முடுத்த பாரு.
யார் யாரா
ஒரே வீடியோ இருக்காதா தம்பி? அதெல்லாம் ஸ்பீடப் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது.
இவன் அசைய மாட்டேங்கிறான்.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
சரி, இவன் தண்ணி அடிக்கணும்டா. தண்ணி அடிக்கலடா இவன். வாயில தண்ணி அடிக்கும். அது இப்போ தெரியுதா உனக்கு? தண்ணி அடிச்சிருக்கணும், அது மிஸ் ஆயிடுச்சு.
Smart boy.
ஆமா ஆமா, வாயில இருந்து அடிக்க.
தண்ணி அடிக்கணும். தஸ்னா வயிறுல கை சாகடி தான் பார்க்கலாம்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
என்னடா இது?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
தஸ்னா வெறுப்பத்து தான். ஏ தினாசே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.